வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் நாளை உருவாக போகிறது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி. மழை எங்கே? கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் அடிப்படை போய் பார்ப்போம். முதல்ல நேற்றைக்கு நெய்வேலி தொடங்கி நாகப்பட்டினம் வரைக்கும் சொல்லியிருந்தோம். அதே போல் துறையூர் தொடங்கி தஞ்சாவூர் வரைக்கும் மழை. இதில் அதிகபட்சமாக கொள்ளிடம் மயிலாடுதுறை மாவட்டம் ஆறு சென்டிமீட்டர் மழை. சேத்தியார்தோப்பு கடலூர் மாவட்டம், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் ஐந்து சென்டிமீட்டர். புவனகிரி கடலூர் மாவட்டம், அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் நான்கு சென்டிமீட்டர். மதுரை வடக்கு, மதுரை மாநகரம், மதுரை தல்லாகுளம், மேலும் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி, கடலூர் மாவட்டம் குப்பநத்தம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியாறு, கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஏஆர்ஜி தலா மூன்று சென்டிமீட்டர். கடலூர் மாவட்டம் மீமாத்தூர், தஞ்சாவூர் மாவட்டம் தலைநகர் தஞ்சாவூர், காரைக்கால் மாவட்டம் காரைக்கால், கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, காரைக்கால் ஏடபிள்யூஎஸ், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கள்ளக்குடி, அரியலூர் மாவட்டம் திருமானூர், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர், நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் ஏடபிள்யூஎஸ் ரெண்டு சென்டிமீட்டர். மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி, மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் செம்பனார் கோவில் பொதுப்பணித்துறை அலுவலகம், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு ஏஆர்ஜி, மேலும் மதுரை மாவட்டம் வீரகனூர் வீரகனூர் அணை, கடலூர் மாவட்டம் ஸ்ரீபுஷ்ணம், மதுரை மாவட்டம் சாத்தியாறு, அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை, மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி, திருவள்ளூர் மாவட்டம் திரூர், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. இதெல்லாம் மழை. அதிகபட்சமாக நேற்றைக்கு வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து, அதாவது நூறு டிகிரிக்கு மேலே போயிடுச்சு, நூற்றி ஒரு டிகிரி. குறைந்தபட்ச வெப்பநிலையை வழக்கமாக கரூர் பரமத்தி இருபத்தொன்று புள்ளி அஞ்சு. ரைட். இப்போது வங்கக்கடலிலே நாளை உருவாகிறது காற்று. இன்றைக்கு பிற்பகல்லையோ அல்லது இன்றைக்கு இரவோ எதிர்பார்த்தோம், தாமதம் அடையுது. நாளை பிற்பகல் தான், இன்னொரு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும். அதாவது நான் இந்த பதிவு செய்கிற மாதிரி ஒரு அதான் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நாளை மதியம் அல்லது மாலைக்குள் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். ஒடிசாவின் வடக்கு பகுதியில் உருவாகி இருக்கிறது.
இதனால என்னாகும் நம்ம சொல்லியிருக்கோம், தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடையும். சரி, இன்னைக்கு எப்போ எப்படி இருக்கும் மழை? இன்னைக்கு பெருசாக மழை இருக்காது, ஒரே ஒரு இடத்துல மட்டும் மழை தெரியுது. இந்த கடலூர் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு இடையில, கடலூர் மயிலாடுதுறை மாவட்டம் நேற்றைக்கு பெய்த இடம்னே வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். நேற்றைக்கு பெய்தில் இந்த கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதியில் நள்ளிரவிலே மழை வாய்ப்பு தெரியுது. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அதிகாலை நாலு மணிக்குள்ள நள்ளிரவு, அதாவது நாளை அதிகாலையில் மழை தெரியுது. அது கடலூர்னு எதிர்பார்க்கிறோம், அது புதுச்சேரி கடலூராக கூட இருக்கலாம். மயிலாடுதுறை கடலூர் எதிர்பார்க்கிறோம், அது புதுச்சேரி கடலூர் இடைப்பட்ட பகுதியில் எடுக்கலாம், குறைவான பரப்பில். நாளை நாளை தென்மேற்கு பருவமழை பிற்பகலில் இருந்தால் தீவிரமடையுது. நாளை முற்பகலில் கிடையாது, பிற்பகலில் இருந்து. இது தாழ்வு பகுதியாக உருவான பிறகுதான் காற்றை ஈர்க்க தொடங்கும். அதனால பிற்பகலில் இருந்தால் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை இரவு நள்ளிரவு அடுத்த நாள் அதிகாலையில் கேரளாவில் மழைப்பொழிவை தொடங்கும் இருபத்தி ஆறாம் தேதி. இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையிலிருந்து தான் கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும். ரொம்ப வலுவெல்லாம் கிடையாது, இல்லாது இருக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய மழை நீலகிரி வால்பாறையிலையும் கன்னியாகுமரி தேனி பகுதிகளிலையும் குற்றால அருவி பகுதிகளிலையும் அணைகள் பகுதிகளிலையும் மலை பகுதிகளிலையும் மழை இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை மாலையில் வட உள் மாவட்டங்களுக்கும் அதாவது மலை மறைக்க, நான் எப்போதெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும்னு சொல்கிறோமோ அப்போல்லாம் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கும் கிழக்கே தான் மழை பெய்யும். பாலக்காட்டு கணவாய் வழியாக சாரல் வந்து விடும், கிழக்கே ஜில்லுன்னு காற்று தான் இருக்கும், பெருசாக மழை இருக்காது. ஆனால் மலை மறைக்கக்கூடிய பகுதி, கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதியோட கிழக்கு பகுதி, அதாவது மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட பகுதி, ராமநாதபுரம் வடக்கு பகுதி மற்றும் மதுரை மாவட்டத்தின் திருச்சி மாவட்ட எல்லையோர பகுதி, நத்தம் மற்றும் மதுரை இடைப்பட்ட பகுதி இங்கே இருக்கும். எப்போ? புதன்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி மாலையில். அடுத்தது இன்னொரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர ஈரோடு மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்தில் ஆங்காங்கே பெய்துவிட்டு அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி மற்றும் ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி இங்கே இருபத்தி ஏழாம் தேதி மாலை இரவில் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிற்கு மிரட்டும். புதுக்கோட்டையில் பெய்துவிட்டு கொஞ்சம் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்குள்ளே வரும் மழை. அதே போல் திருச்சியில் பெய்யாது, ஆனால் தஞ்சாவூர் வந்தோன்னா கொஞ்சம் மழை உருவாகி நாகப்பட்டினம் வடக்கு, திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வரலாம். ஆனால் இது வந்து வாய்ப்பு குறைவு. ஆனால் உறுதியான வாய்ப்பு எங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அப்புறம் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி இந்த பகுதி, அதே போல் நத்தம் மதுரை இடைப்பட்ட பகுதி இந்த பக்கம் உறுதி. எப்போ? இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளில் சாரல் துளிகள் பெருசாக வராது, லைட்டாக. சரி, இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமையும் இதே போல் தான் இருக்கும். பெருசாக இருக்காது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை கூட இருக்கும் கொஞ்சம். இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி, வால்பாறை பகுதி, தேனி மற்றும் கன்னியாகுமரி, குற்றால அருவி பகுதி, அதாவது மலைப்பகுதி, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்லையும் இந்த மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், இந்த காரைக்குடி இந்த பகுதியில் லேசான மழைப்பொழிவை இருபத்தி எட்டாம் தேதி கொடுக்கும். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உறுதியாக எங்கே தான் மழை? கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கே, நீலகிரி மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கே, அப்படி சென்னை வரைக்கும். இங்கே கடலோரம் தொண்டி, ராம் மீமிசல், ராமநாதபுரம் கடலோர பகுதி வரைக்கும். அப்புறம் தென்மேற்கு பருவமழை ரெண்டு நாளும் இருபத்தேழு இருபத்தெட்டு. சரி, இருபத்தொம்போது இருபத்தி ஒன்பது மழை வாய்ப்பு இல்லை. கேரளாவில் மட்டும் லேசாக மிதமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருபத்தொம்போது மழை வாய்ப்பு இல்லை. இருபத்தொம்போது எங்கே இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை இந்த பகுதியில் இருக்கலாம். முப்பது இருக்கலாம் அந்த ஆந்திர எல்லையோரத்தில் நள்ளிரவுக்கு பிறகு தான். நல்லா புரிஞ்சுங்க. அதுவும் இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று லேட் ரெயின், அதாவது கடலோரம் வந்து க அந்த வந்து தான் இங்கே டெவலப் ஆகும் மழை. கடலோரத்துலேயோ ஆந்திர எல்லையோர கடலோர பகுதிகளிலேயோ திருவள்ளூர் மாவட்டத்திலேயோ அல்ல ஆந்திர எல்லையோர மாவட்டத்திலேயோ சென்னை வட சென்னையிலேயோ நள்ளிரவில் முப்பதாம் தேதி நள்ளிரவு, முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு இருக்கும். முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு, முப்பதாம் நள்ளிரவு. சரி, அதுக்கப்புறம் அப்புறம் ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணு, முப்பத்தொன்று, ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதியெல்லாம் பெருசாக மழை இருக்காது. ரெண்டாந்தேதி டெல்டாவில் ஒரு சில இடங்களில் தொடங்குது. மூணாந்தேதி கொஞ்சம் வடகடலோரம் டெல்டா காற்று சுழற்சியோடு இணைந்து, நாலாம் தேதி இன்னும் கொஞ்சம் தெற்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து எட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல மழையாக இருக்கும். எட்டை விட பன்னெண்டுக்கு தாங்க நல்ல மழை. உங்களுக்கு காற்று பகுதி, கணவாய் பகுதி, பிரச்சனைக்குரிய பகுதியெல்லாம் நாலாம் தேதிக்கு பிறகு எதிர்பாருங்க. ஆனால் நாலாம் தேதியே உங்களுக்கு பெய்யாது. கண்டிப்பாக பரவலாக எல்லோருக்கும் நல்ல மழை, தொடர்ந்து மழைன்னா அது ரெண்டாவது வாரத்திலேருந்து நல்ல மழை கிடைக்கும். ஆனால் நாலாம் தேதிக்கு பிறகு இருக்கும். அஞ்சாம் தேதியிலேருந்து மேற்கு மாவட்டங்களுக்கு இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் பெய்யாது. கண்டிப்பாக உங்களுக்கு பெய்யும் அப்படிங்கிற முழு நம்பிக்கை வைக்க வேண்டிய நாள் செப்டம்பர் ரெண்டாவது வாரம் எட்டாம் தேதிக்கு மேலே. பன்னெண்டாம் தேதி ஆந்திர நிகழ்வு, தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழ்நாட்டில் வளிமண்டலத்தில் சுழற்சி இருந்து மழை தரும். ரெண்டாவது வாரத்திலிருந்து இன்னும் சிறப்பான மழை. அப்போது செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் ரெண்டாவது வாரம் நிறைவடையும் வரை சிறப்பான மழை. இது தென்மேற்கு பருவமழை. அப்புறம் வடகிழக்கு பருவமழை குறித்து தனியாக அறிக்கை கொடுத்துருக்குறோம். நிறைய மழை இருக்குது, நிகழ் நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். மீண்டும் துல்லிய அறிக்கையை மாலை நாளை காலை வடகிழக்கு பருவமழைகளை சந்திப்போம். தயவுசெய்து இன்றைக்கு வானிலை கேட்டுட்டு இருக்கவங்க திரும்ப திரும்ப சொல்கிறேன் கேளுங்க. தயவுசெய்து உங்களுக்காக கத்திக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு எந்தவித லாபமும் எதிர்பார்க்காமல் உங்களிடம் உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். ஆக இப்போது இந்த வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதே இல்லை. மழை நேற்றைக்கு மழை பெய்து மழை பெஞ்சு நனைஞ்சு போச்சு, அறுவடை பாதிச்சிருச்சு, க செங்கல் நனைஞ்சு போச்சு, இப்படியெல்லாம் நேற்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்தோம். அதே போல் அரியலூர் மாவட்டத்தில் இருந்தோம், தஞ்சாவூர் மாவட்ட பகுதியில் இருந்தோம். அறுவடை பாதிப்படைந்து விட்டது, அரு நெல்லை அறுவடை பண்ணி கட வயலில் போட்டிருந்தோம், அறுவடை பாதிப்படைஞ்சிருச்சு அப்படின்னு கடலூர் மாவட்டத்தில் இருந்தோம் தகவல். அது திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் முன்னாடியே சொல்லிகிட்டே இருந்தோம், மழை இருக்குது, மழை பெய்ய போகுது, மழை பெய்யுதுன்னு. திருவள்ளூர் மாவட்டத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த தானியத்தை கூட அறுவடை செய்யாமல் தண்ணியில் போட்டு ஊறிட்டு கிடக்கு. இப்போ அவர்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. வானிலை கூட இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி யாரும் பார்க்க மாட்டீங்க, வழக்கமாக பார்க்குறவங்க தான் பார்ப்பீங்க. இந்த செய்தியை நிறைய மழை கொட்டும் போது எல்லோரும் வர்றாங்க பாருங்க, அன்னைக்கு சொன்னால் தெரியும், அதை அன்னைக்கு கூட விட்டுட்டு போயிடுவாங்க. வெயில் அடித்தா வர்றதில்லை, மழை தூறல் விழுந்தால் பார்க்குறது, அப்புறம் நஷ்டம் ஏற்பட்டு அப்புறம் வேதனைப்படுறது. நன்றி. இதற்கு மேல் சொல்ல முடியலை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள், அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.